மறுபடியும் இந்தியாவையும் ஆப்பிள் நிறுவனத்தையும் ட்ரம்ப் சீண்டிட்டே வராரு. எதனால அவர் இப்படி சொல்றாரு, மறுபடியும் ஒரு பிரஸ் மீட்ல இதை பத்தி என்ன சொல்லி இருக்காரு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ட்ரம்ப் பதவியேற்ற நாட்களில் இருந்தே அமெரிக்காவை நான் ஒரு தலை சிறந்த நாடாக மாற்ற போறேன் அப்படின்னு சொல்லி பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராரு. முதல்ல அவரு ஸ்டார்ட் பண்ண விஷயம் எதுல அப்படின்னா, சட்டவிரோதமா குடியேறியவர்களை திருப்பி அவங்க நாட்டுக்கே அனுப்புவது, இந்த மாதிரியான நடவடிக்கைகள்ல ஈடுபட்டாரு. அதற்கு அடுத்து நிறைய நாடுகளின் மீது வரி அதிகமா விதிச்சாரு. இப்படி போயிட்டு இருக்க சூழ்நிலையில இப்ப இந்தியாவையும் ஆப்பிள் நிறுவனத்தையும் மறுபடியும் சீண்டி இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஆல்ரெடி ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஆப்பிள் நிறுவனம் அமெரிக்கால தான் வந்து பொருட்களை தயார் பண்ணணும், இங்கதான் அதற்கான நிறுவனங்கள் எல்லாம் இருக்கணும், தொழிற்சாலைகள் வேற எந்த நாட்டுல இருக்கக்கூடாது, இங்க இருக்கணும் அப்படிங்கிறத முன் வச்சு பேசியிருந்தாரு. அப்படி இல்லை அப்படின்னா ஆப்பிள் நிறுவனம் தயாரிச்ச பொருட்களுக்கு இங்க அதிக வரி விதிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. இந்த கருத்துக்கு மறுபடியும் இதை பத்தி ட்ரம்ப் பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆப்பிள் நிறுவனம் தாராளமா இந்தியால அதனுடைய தொழிற்சாலைகளை அமைக்கலாம், அதற்கான உரிமையும் சுதந்திரமும் இருக்கு, அந்த நிறுவனத்திற்கு இருக்கு. ஆனா அவற்றை அமெரிக்காவில் விற்கும் போது கூடுதல் வரிகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இது குறித்து ட்ரம்ப் ஒரு பிரஸ் மீட்டு கொடுத்திருக்காரு. அந்த அறிவிப்புக்கு அப்புறம் அவர் கொடுக்கக்கூடிய பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆப்பிள் தலைமை நிர்வாக அதிகாரியோட அவர் பேசியது பத்தி சொல்லியிருந்தாரு. இது தொடர்பா என்ன சொல்லினார் அப்படின்னா, ஐபோன்களை அமெரிக்காவிலேயே தயாரிக்கும்படி நான் வந்து டிம் குக்கிடம் சொன்னேன், ஆனா அவர் அதை செய்ய மாட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் இந்தியால புதிய தொழிற்சாலைகளை அமைக்க உள்ளதாக என்னிடம் சொன்னாரு. அதற்கு நான் சொன்னேன், இந்தியாவுக்கு நீங்க தாராளமா போகலாம், ஆனால் கூடுதல் வரிகளை எதிர்கொள்ளாம உங்களால அமெரிக்காவுல ஐபோன்களை விற்க முடியாது அப்படின்னு தெளிவா நான் டிம் குக்கிடம் சொல்லிட்டேன் அப்படின்னு ட்ரம்ப் அவர்களுக்கிடையே நடந்த உரையாடல் பத்தி பேசியிருக்காரு. இதுக்கப்புறம் என்ன சொன்னார் அப்படின்னா, ஐபோன்கள் உற்பத்தியை அமெரிக்காவுக்கு வெளியே செய்வது சரியானது கிடையாது. அவங்க அமெரிக்காவுல ஐபோன்களை விற்க வேண்டும் அப்படின்னா அமெரிக்காவுல தான் அதை தயாரிக்கணும். இதுல நான் தெளிவா இருக்கேன், இதுல நான் பின்வாங்க மாட்டேன், இதுல வேறு பேச்சுக்கே இடம் கிடையாது அப்படின்னு கூறியிருக்காரு. ட்ரம்ப் வந்து ஐபோன் விவகாரத்துல இப்படி பேசுவது இதுதான் முதல் முறையா அப்படின்னு கேட்டா கிடையாது. இதற்கு முன்னாடியும் அவர் இந்த மாதிரி பேசியிருக்காரு. கடந்த காலங்களிலுமே வந்து இந்தியாவுல உற்பத்தி செய்தால் கூடுதல் வரியை எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னு எச்சரிச்சிருக்காரு. சோ இது ஒண்ணும் புதுசு கிடையாது. இது ஆப்பிள் நிறுவனத்துக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கும் இதே நிலைமை தான். ஆப்பிள் மட்டுமின்றி வேற எந்த ஒரு நிறுவனமுமே அமெரிக்காவுக்கு வெளியே உற்பத்தி செய்து அதை அமெரிக்காவுல விற்க விரும்பினால் நீங்க வந்து கூடுதல் வரிகளை செலுத்த வேண்டும் அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்காரு. முன்னாடி ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஆப்பிள் நிறுவனத்துக்கு மட்டும்தான் நான் வந்து கூடுதல் வரி விதிக்க போறேன் அப்படின்னு பேசியிருந்தாரு. இதுக்கப்புறம் கடும் எதிர்ப்புகள் இதை பத்தி கிளம்புச்சு. அதுக்கப்புறம் அனைத்து செல்போன் நிறுவனங்களுக்குமே வந்து நான் வரி விதிப்பேன் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. ஆப்பிள் மட்டும்லாம் கிடையாது, சாம்சங் உட்பட எந்த ஒரு நிறுவனமா இருந்தாலுமே சரி அவங்க கூடுதல் வரி விதிப்பை சந்திக்க நேரிடும். இது வந்து ஜூன் மாதம் இறுதியிலிருந்து இந்த வரிகள் அமலுக்கு வரும் அப்படிங்கிறத கண்டிப்புடன் சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் வந்து எதனால இப்படி பண்றாரு, எந்த நம்பிக்கையில அவர் வந்து கூடுதல் வரிகள் விதிப்பேன் அப்படிங்கிறத சொல்லிட்டே இருக்காரு. அப்படி சொன்னா தான் அவங்க வந்து அங்க தொழிற்சாலைகளை தொடங்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால சொல்றாரா என்ன அப்படிங்கிற பேச்சுக்களுமே இப்ப அதிகமா இருக்கு. கூடுதல் வரிகளை விதிச்சா நிறுவனங்கள் மீண்டும் அமெரிக்காவில தங்கள் உற்பத்தியை தொடங்கும் அப்படிங்கிறது தான் ட்ரம்பினுடைய எண்ணமாவும் இருக்கு, எதிர்பார்ப்பாவும் இருக்கு. இப்படி சொன்னாதானே அவங்க மறுபடியும் வெளிநாடுகள்ல போய் உங்க பொருட்களை தயாரிப்பதை ஸ்டாப் பண்ணுவாங்க, அமெரிக்காவுக்குள்ளேயே உற்பத்தி பண்ணுவாங்க, அமெரிக்காவுக்குள்ளேயே தயாரிப்பாங்க. அதனால இப்படி சொல்றாரு அப்படிங்கறத சொல்றாங்க. சோ எதனால இந்த நிறுவனங்கள் எல்லாருமே வந்து வெளிநாட்டுலயும் போய் தொழிற்சாலைகளை தொடங்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அமெரிக்காவுல உற்பத்தி செலவுகள் அதிகமாகி இருக்கு. இதன் காரணமாகவும் வெளிநாடுகள்லயுமே தொழிற்சாலைகளை தொடங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. சோ அமெரிக்காவுல உற்பத்தி செய்யும் போது பொருட்களினுடைய விலைகளுமே பல மடங்கு அதிகரிக்கும் ஆபத்துமே இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ட்ரம்ப் மறுபடியும் பிரஸ் மீட்ல சொல்லியிருப்பது மூலியமா என்ன தெரிய வருது அப்படின்னா, அவர் வரி விதிக்க போறது உண்மைதான், அது கண்டிப்பா ஜூன் மாச இறுதியிலிருந்து இந்த வரிகள் எல்லாம் அமலுக்கு வரும் அப்படிங்கிறது தெரியுது.